பெரியகுளம் தண்டுபாளையம் ஜமாத் உதவும் கரங்கள் சார்பாக தேனி மாவட்டம் பெரியகுளம் தண்டுபாளையத்தை சார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களால் பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று முதல் நல்லிணக்கம் மற்றும் இயலாதோருக்கு இயன்றதை செய்தல் என்ற அடிப்படையில் ஏழாவது வாரமாக ஸ்டேட் பேங்க் காலனி மக்கா பள்ளிவாசலை சேர்ந்த மற்றும் வடகரையை சேர்ந்த பயனாளிகளுக்கு மளிகை ஜாமான்கள் ஏழை எளியோருக்கு தண்டுபாளையம் ஜும்மா பள்ளிவாசலில் தொழுகை முடிந்தவுடன் வழங்கப்பட்டது. இதில் தண்டுபாளையம் ஜமாத்தார்கள் உதவிகளை வழங்கினார்கள். இதில் தண்டுபாளையம் ஜமாத்தார்கள் கூறுகையில், இச்சேவை ஏழை எளியவர்கள் தங்களின் அன்றாட வாழ்வை மகிழ்வோடு கழிக்க வேண்டும் என்பதற்காகவும் பிற சமய மக்களிடம் நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் வெளிப்பாடாகும் என்றும், மேலும் இச்சேவை வரும் காலங்களில் தொடர்ப தொடர்படியாக நடைபெறும் என்பதாகவும் தண்டுபாளையம் ஜமாத் உதவும் கரங்கள் சார்பாக கூறியுள்ளார்கள். இதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரந்தோறும் பொருள் பொருளாதார பொருளாதாரமாகவோ மற்றும் அரிசி மளிகை பொருளாகவோ வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு, ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஐந்து ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஏழு. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
நம்ம
பங்களிப்பு மூவாயிரத்தி ஐநூறு.
போங்க, அப்படியே உள்ள.
மச்சான் வாங்க வாங்க மச்சான் வந்துருவாரு.
ஆமாண்ணே, அது எடுத்துக்கலாம்ண்ணே. நம்மளுக்காகத்தே போட சொல்லியிருக்கு, எடுத்துக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. நான் எடுத்து தரேன்.
போய்
வாங்க.
عليك. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய அனைத்து விதமான பாவங்களை மன்னித்திருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் புரிவாயாக. யா அல்லாஹ், கல்யாண வாழ்க்கை வாழ்க்கை புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலம் எல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணத்தை புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நபி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை புரிவாயாக.
அடுத்தவர் வாங்க. நீ வாங்க. நீங்க ஒன்று எடுத்து கொடுங்க. நீங்க ஒன்று கொடுங்க. அந்த பாருங்க. அது துவா செய்யுங்க.
முடிஞ்சு.